Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் chapati, இட்லி, தோசை, பூரிக்கு டேஸ்டான குருமா பண்ணலாம் வாங்க. மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு. இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டு அது பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். இது கூடவே 5 முந்திரி, பாதாம் 5, 3 தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். நைஸாக இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்ததும் கடாய் வச்சிடுங்க. 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து முடித்ததும் பிரிஞ்சி இலை 1 சேர்த்துக்கோங்க. இது கூடவே பட்டை 1, கிராம்பு 4. ரொம்ப மசாலா வேண்டாம், இதுவே போதும். இது கூட வரமிளகாய் 3 சேர்த்துக்கோங்க. கட் பண்ண குடைமிளகாய் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு 1 தோல் நீக்கி கட் பண்ணி சேர்க்குறேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு குடைமிளகாய் ரெண்டையும் எண்ணெயிலே வேக விடுங்க பாதி அளவுக்கு. இந்த அளவுக்கு ரெண்டும் வதங்கினதும் இது கூட அரைச்சிட்டு வந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பாதி ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகும் வர வதங்க விடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் மிக்சி ஜாரை கழுவி தண்ணியும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி மட்டும் போதாதுங்க, இது கூடவே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்கணும்.
தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போடுங்க. கிரேவியில் எண்ணெய்லாம் தெளிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. கேஸை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவியில் எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இது கூட கொஞ்சமாக மல்லி இலைகளை சேருங்க. இந்த கிரேவி இட்லி, தோசை, chapati, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.